ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், mgr படம் வராமல் மிக பெரும் வெற்றி பெற்ற paahappirivinai அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1959இல் sivajiயின் நடிப்பில் வெளிவந்த படம் paahappirivinai. ஏ பீம்சிங் இயக்கிய வெற்றி படம். sivaji, சரோஜாதேவி, டி.எஸ். பாலையா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் 1959இல் வெளிவந்து சக்கை போடு போட்டது. வசூலில் பெரிய வெற்றியை பெற்றது. அந்த நேரத்தில் ஊரெல்லாம் paahappirivinai படத்தை பற்றிய பேச்சுதான். சிறந்த குடும்ப படங்களில் ஒன்று. sivajiயின் நடிப்பும் பாடல்களும் மிக பிரமாதமாக இருக்கும். இது ஒரு சனரஞ்சகமான படம். ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தில் குறைவதுண்டோ, பிள்ளையார் கோயிலுக்கு பொழுதிருக்க வந்திருக்கும் பிள்ளையாரே போன்ற சூப்பர் ஹிட் பாடல்கள் நிறைந்த படம். ஏ, பி, சி ஆகிய 3 சென்டர்களிலும் வசூலில் வெளுத்து வாங்கியது. மதுரை சிந்தாமணி தியேட்டரில் 213 நாட்கள் ஓடி பிரமாதமாக ஓடியது. சென்னையில் வெள்ளி விழா கொண்டாடியது. sivajiக்கு இது ஒரு முக்கியமான படமாகும். 200 நாட்களை தாண்டிய படம் கூட. ஆனால் 1959இல் mgr ஒரே ஒரு படம்தான் நடித்து வந்தது. 1958இல் நாடோடி மன்னன் படத்தில் காலில் ஏற்பட்ட காயம் காரணமாக mgr படப்பிடிப்பில் சரியாக கலந்து கொள்ள முடியாத நிலையில் 1959இல் ஒரே ஒரு படம்தான் வந்தது. அந்த படம் தாய் மகளுக்கு கட்டிய தாலி. அறிஞர் அண்ணா கதைவசனம் எழுதிய படம். எம்ஜிஆரும் ஜமுனாவும் நடித்த படம். இந்த படம் பெரும் தோல்வி அடைந்தது. 50 நாட்கள் கடப்பதற்கே சிரமப்பட்டது. எம்ஜிஆரின் பெரிய தோல்வி படங்களில் இதுவும் ஒன்று. எனவே 1959இல் sivaji நடித்த paahappirivinai படத்துடன் இந்த படம் போட்டி போட முடியவில்லை. வசூலில் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசமாக இருந்தது. ஆக 1959இல் வெளிவந்த படங்களில் paahappirivinai படம்தான் அமோகமாக ஜெயித்தது. போட்டிக்கு எந்த படமும் இல்லை. இதே 1959இல் வெளிவந்து சக்கை போட்டு போட்ட பட மற்றொரு வெள்ளி விழா படம் sivajiganeshan நடித்த வீரபாண்டிய கட்டபொம்மன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரே வருடத்தில் sivajiக்கு 2 வெள்ளி விழா படங்களாக கிடைத்தது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.